பல இன மக்கள் வாழும் சிங்கப்பூரில் சமூக பிணைப்பை வலுப்படுத்துவது அவசியம். புரிந்துணர்வை அதிகரிக்கும் முயற்சிகளை எடுக்க வேண்டும். நமது அடையாளத்துக்கும் முன்னேற்றத்துக்கும் அது தேவை என்று உறுதியாக நம்பினார் திரு லீ. இதில் இந்திய நற்பணிச் செயற்குழுக்களின் பங்கு இன்றியமையாதது என்று கருதிய பிரதமர் பல்வேறு தருணங்களில் அவற்றுக்கு ஊக்கமளித்து தட்டிக் கொடுத்திருக்கிறார்.
நம் பிரதமர் திரு லீ சியன் லூங் அவர்கள் குத்து விளக்கேற்றி இந்நிகழ்ச்சியை அதிகாரப்பூர்வமாக தொடங்கி வைக்கிறார்.
அவர் பிரதமராக பதவியேற்ற பிறகு நடந்த விழாவில் கலந்து கொண்டு இந்திய சமூகத்தை சிறப்பித்தார்.
நம்ம இந்திய சமூகத்தை பற்றி பேசினார். அதாவது இந்த இந்திய சமூகம் சிங்கப்பூருக்கு இதுவரைக்கும் எவ்வளவு கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க, எவ்வளவு அவங்க செஞ்சுருக்காங்க. சிங்கப்பூரில் பெரும் பதவியில், அரசாங்க பதவியிலையும் சரி, இந்த இந்த அரசியலையும் சரி, பல அமைப்புகளில் பெரிய பதவியில் இருக்காங்க. அதை பற்றி அவர் பேசினார். அது வந்து நம்ம சமூகத்தை ரொம்ப வரவேற்க வேண்டிய விஷயமாக இருந்துச்சு. நமது பிரதமர் நம்ம என்ன செஞ்சுருக்கோம் இந்தியாவுன்னு ரொம்ப பெருமையாக பேசுகிறாங்கங்கிறது வந்து ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்தது. நான் வந்து அந்த நற்பணி தலைவராக இருக்கும்போது நாங்கள்லாம் பல நிகழ்ச்சிக்கு செய்வோம். அந்த நிகழ்ச்சிகளுக்கு வந்து குறைஞ்சது ரெண்டு நிகழ்ச்சியிலால் கலந்துக்குவார். அப்படியா அவரால் முடியாட்டி கூட எங்கிட்ட ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா அந்த தேதியை நகர்த்துறதுக்கு என்ன அதில் என்ன தெரியுதுன்னு சொன்னால், அவர் அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கணும்னு அந்த அந்த மனசு இருக்கு பாருங்க. நான் நான் வந்து கலந்துக்கணும் அந்த நிகழ்ச்சியில், அது முக்கியமான நிகழ்ச்சி இந்திய சமூகத்துக்கு, நானும் அதில் ஒரு ஒரு ஆளாக கலந்துக்கணும் அப்படிங்கிற அந்த உணர்வு இருக்குது பாருங்க. அதை நான் பாராட்ட வேண்டிய விஷயம்.
Come up with new ideas, new ways of connecting with the uh, new arrivals to bring them in into our community.
பிரதமர்கிட்ட நிறைய எதிர்பார்ப்புகள் இந்த எங்கள் நிகழ்ச்சிக்கு வரும்போது, அந்த நிகழ்ச்சியில் அவரோட எதிர்பார்ப்பு என்னென்னா, சிங்கப்பூர் இந்தியர்கள் எல்லாம் ஒன்றிணைந்து ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொள்வது வந்து ஒரு முக்கியத்துவமாக இருந்துச்சு. அது மட்டும் இன்றி புதிய சிங்கப்பூர்கள் சிங்கப்பூருக்கு வராங்கல்ல, அவங்களையும் நம்ம நிகழ்ச்சியில் ஏற்றுக்கணும்.